சாங் இந்த படத்துல தான் அப்படிங்கிறது கம்போஸிங் ஒரு அஞ்சாறு நாள் அவரை போட்டு டார்ச்சர் பண்ணனும் ஏன்னா இதுதான் வித்தியாசமா வார்த்தை வரணும் வார்த்தை வரணும்னுட்டு அந்த பாட்டு எப்படியோ லீக் தாங்க வெளியில் வந்தால் கூட அது பெரிய அப்போ வரவேற்பாக பெருசாக ரீச் ஆகல ஆடியன்ஸுக்கு எனக்கு பெரிய ஏமாற்றமா இருந்துச்சு இந்த பாட்டு பெரிய லெவலில் ஹிட் ஆகணுமே என்னடா இன்னும் ஹிட் ஆகலை ஹிட் ஆகலை அப்படின்னு நான் ரொம்ப ஏங்கிட்டு இருந்தேன் ஒரு நம்ம ஜட்ஜ்மெண்ட் தப்பாகி போச்சா விஜய் ஆண்டனி அவ்வளோ டார்ச்சர் பண்ணி இந்த பாட்டு வாங்கினமே ஏன் அதுக்கு அவ்வளோ ரிசெப்ஷன் அவ்வளோ ரீச் ஆகலைன்னு நினச்சேன் ஆனால் என்னோட குறையெல்லாம் தீர்ந்துருச்சு இந்த படத்தில் தொம்பைக்கு தொம்பைன்னு ஒரு சாங்கு ஆக்சுவலாக அந்த சாங்லாம் பார்த்திங்கன்னா சுத்தமான தமிழ் வார்த்தைகள் திரு வானமாலைய அவர்கள் வந்து பழைய நாட்டுப்புற பாடெல்லாம் இப்போ ஒரு புக் வச்சுருந்தார் அதுலேருந்து எடுத்த வார்த்தைகள்லாம் அத்தனையுமே நானும் விஜயம் உட்காந்து கோத்து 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 அது பண்ணணும் கிட்டத்தட்ட என் லைஃப்பில் ஒரு ஒரு வாரம் நாங்கள் வந்து கம்போஸிங் மட்டும் உட்காந்தோம் இப்போ அந்த பாட்டோட வைப் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது என்ன ஆர்கஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கார் விஜய் தேங்க்யூ விஜய் அதே மாதிரி சிக்கு புக்கு ரயில் வண்டி அந்த சிக்கி புக்கு ரயில் வண்டி வந்த கதையை பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான கதை நானும் விஜயும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம் பக்கத்துல உள்ள ஒரு இன்ஜினியர் ஏதோ ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார் ஒரு சாங் கேட்டுச்சு என்ன விஜய் நல்லா இருக்கேன் சாங்கு இல்லை சார் வேறு படத்துக்கு போட்டேன் அவங்க வேணான்னு சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு ஐயோ நல்லா இருக்க ஒரு தடவை ப்ளே பண்ணி பார்க்கலான் ப்ளே பண்ணி பார்த்தா அந்த சாங் சூப்பராக இருந்துச்சு விஜய் என்ன இப்படி ஒரு அருமையான சாங்கு நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லி அப்படி ஒரு சுச்சுவேஷன் க்ரியேட் பண்ணி தான் அந்த பாட்டு இப்போ வந்து எல்லா திருவிழாலையும் அந்த பாட்டு ஒழிக்காத இடமே கிடையாது ஸோ அந்த மாதிரி ஆண்டனியோட இது அப்புறம் ஜெம்னி ப்ரொடக்ஷன்ஸ் இப்படியெல்லாம் ப்ரொடக்ஷன் அமையிறதுக்கு உண்மையாகவே டிலே ஆச்சுங்கிறது வேறு விஷயம் பட் ப்ரொடக்ஷனில் வந்து அந்த படம் பண்ணிகிட்டு இருக்க போது ஒரு வார்த்தை வந்து உங்களுக்கு இது வேணுமா இது தேவையா செலவு கம்மி பண்ணுங்க அந்த ஆட்டிஸ்ட் எதுக்கு கதை இப்படி இருக்கா சீன் இப்படி இருக்கா ஒரு வார்த்தை கேட்கல மேன் மக்கள் மேன் மக்கள்ங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொடக்ஷன் ஸ்டைலில் வந்து எனக்கு அப்படி ஒரு நான் கேட்டதெல்லாம் ப்ரொவைட் பண்ணாங்க மிகப்பெரிய ப்ரொடக்ஷன் பேனர் எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னென்னா அன்ஃபார்ச்சுனேட்லி சின்ன ஒரு கேப் வந்துச்சு கேப்புக்கு அப்புறம் தேர் கம்மிங் பேக் இந்த படம் மறுபடியும் ஜெமினி ப்ரொடக்ஷன்ஸோட கொடியை பறக்க வைக்கணும்னு நம்புகிறேன் மனோர் சாருக்கு ரிக்வஸ்ட் யூ ஹவ் டு டூ லாட் ஆஃப் மூவி சார் யூ ஆர் கம்மிங் பேக் இது கம்மிங் பேக் இல்லை ஒரு சின்ன நீங்கள் ஒரு நீங்கள் ஒரு கேப் எடுத்துக்கிட்டீங்க அவ்வளோதான் ஏன்னா உங்களை மாதிரி பெரிய பேனர் வரும்போது எவ்வளவோ டெக்னீஷியன் ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்து ஒர்க்கு ஜா ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் நிறைய நல்ல படங்கள் வரும் சினிமாவை தெரிஞ்சு சினிமாவை ரசித்து சினிமாவை பண்ணக்கூடிய ப்ரொடியூசர்ஸ் ரொம்ப கம்மி ஸோ என்னவே நான் விஷால் சார்வாக சொல்லிக்கிறேன் வில் பி வில் பி ஸோ ஹாப்பி ஐ திங்க் ஜெமினி ப்ரொடக்ஷன்ஸோட மறுபடியும் ஒரு என்ட்ரி பெரிய லெவலில் வர்றதுக்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக மதகராஜா இருக்குன்னு நம்புகிறேன் எல்லாத்துக்கும் அப்புறம் வந்து முக்கியமான ஒரு விஷயம் என் தம்பி இந்த மனுஷன் வந்து பட்ட கஷ்டத்துக்கு வந்து வெளியில் சொல்லாத எவ்வளோ விஷயம் இருக்குது இவர் வாங்க போக தான் பேசுகிறோம் ஆனால் உரிமையாக இப்போ சொல்லணும் இவன் பட்ட கஷ்டம் அவ்வளோ கொஞ்சம் நஞ்சம் கிடையாது ஐ ஒன்ட் பிலீவ் எனக்கு ஒரு நாள் வந்து வெளியில் ஆட்டி வரைக்கும் சொல்லாத தகவல் இவர் டிரைவர் ஃபோன் பண்ணுறாரு சார் மயங்கி பண்ணிட்டார் கார்லேன்ட்டு அவசரமாக போய் பார்த்தா அந்த ஆறு ரடி உருவம் ஒரு காரில் மயங்கி கிடக்குது அவ்வளோலாம் எல்லாம் விட்டுருவோம் அந்த மாதிரி பல கஷ்டங்கள் அதே மாதிரி அந்த படம் பண்ணும்போது அது உடம்பை வருத்திக்கிட்ட ஒரு பட்ட கஷ்டம்லாம் இப்போது இந்த படம் இவ்வளோ பெரிய வெற்றி மக்கள் கொண்டாடுறாங்க அப்படின்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுறது விஷால் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் இது வந்து நம்ம உண்மையாக உழைச்சி சின்சியராக நம்மளோட ஃபுல் எஃபெக்டாக போட்டால் கண்டிப்பாக ஆண்டவனும் மக்களும் நம்ம கைவிட மாட்டாங்கிறதுக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு பெரிய உதாரணம் இது வந்து மேக்சிமம் இந்த படத்தோட வெற்றியோட சந்தோஷம் விஷாலோட சின்சியாரிட்டிக்கு விஷாலோட உழைப்புக்கு நான் வந்து சத்தியமா சொல்லுவேன் தேங்க்